எனது புதிய வீடியோவில் நான் சையத் ஃபர்ஹீன் உங்களை வரவேற்கிறேன். எனது பழைய வீடியோவில்களிலும் ஆண்களின் பலவீனம் பற்றி பல முறை பேசியுள்ளேன். இந்த விஷயத்தில் எனக்கு 7 to 8 years experience இருக்கு. முதலில் இந்த தலைப்பை பற்றி ஆண்கள் வெளிப்படையாக பேசுவதும் தங்கள் பிரச்சனையை பற்றி சொல்வதும் மிகவும் முக்கியம் என்று உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் பிரச்சனையை பற்றி பேசியதற்கும் மற்றும் பல சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்கும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆப்பிரிக்க மூலிகைகளின் முலாண்டோ பற்றி பலர் கேட்டுள்ளார். இங்கிலீஷ் மருந்துகள் உடனடி ஆற்றல் கிடைக்கும், ஆனால் அவர்கள் பக்க விளைவுகள் கொண்டுள்ளன. இதில் வெட்கப்பட ஒன்றுமே இல்லை. நீங்கள் இதை பற்றி வெளிப்படையாக பேசுவது மிகவும் அவசியம். இது எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது மற்றும் நீங்கள் நல்ல மற்றும் சிறந்த முடிவுகளை பெறுவீர்கள். இன்று இந்த தலைப்பின் பகுதி 2இல் உங்கள் பலவீனத்தை குணப்படுத்த மூலிகைகள் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு டைமிங் பிரச்சனையா? உங்களால உங்க மனைவியை மகிழ்ச்சிக்க முடியலையா? நீங்கள் விரைவில் சோர்ந்து போறீங்களா? எனவே இனிமேல் கவலைப்பட வேண்டாம். இந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான மருந்து முலாண்டோவிலிருந்து தயாரிக்கப்பட்டது லிவ் மஸ்டாங். நீங்கள் 50+ இருந்தீங்கன்னா லிவ் மஸ்டாங் பிளஸ் ஆர்டர் செய்யுங்கள். அதைவிட குறைவாக இருந்தால் லிவ் மஸ்டாங் உங்களுக்கு சிறப்பான விளைவுகளை கொடுக்கும். ஆப்பிரிக்கன் முலாண்டோ நைஜீரியா, உகாண்டா மற்றும் கானாத்தின் பிற பகுதிகளில் காணப்படுகிறது. இது பொதுவாக வெள்ளை இஞ்சி, மூண்டையா மற்றும் ஆப்பிரிக்கன் இஞ்சி உள்ளிட்ட பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த இயற்கை மூலிகைகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சேர்ப்பதன் மூலம் சகிப்புத்தன்மையை அதிகரிக்க முடியும். இது உங்கள் பலத்தை இரட்டிப்பாக்குகிறது. இந்த சக்திவந்தமான முலாண்டோவை நீங்கள் லிவ் மஸ்டாங்கில் மட்டுமே பெறுவீர்கள். இது ஆயுர்வேதத்தின் பண்டைய நூல்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளது. ஆயுர்வேத மூலிகைகள் ஆண்களுக்கு ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளிலும் நிவாரணம் அளிக்கிறது. எவ்வளவு பழைய பிரச்சனையா இருந்தாலும் அதற்கு ஒரே தீர்வு, அதுவும் 100% ஆயுர்வேத மருந்து லிவ் மஸ்டாங். இந்த மருந்தை ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உற்சாகம் வலிமையும் இரட்டிப்பாகும். நீங்கள் நல்ல பலனை பெறுவீர்கள். இது எனது அனுபவத்திலிருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் சிகிச்சை செய்து சோர்வாக இருந்தால் இதை ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். பிறகு உங்களை நீங்களே நிறுத்த கொள்ள முடியாது. இந்த லிவ் மஸ்டாங் கேப்சூல் உங்களுக்கு அதிக ஆற்றலை தரும். இந்த மருந்தை ஒரு முறை பயன்படுத்தினால் உங்களுக்கு இழந்த மகிழ்ச்சி அனைத்தும் திரும்ப கிடைக்கும். இது அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களால் மற்றும் ஆயுர்வேத பயிற்சிகளால் கேப்சூல் தயாரிக்கப்பட்டுள்ளது. லிவ் மஸ்டாங்கில் அஸ்வகந்தா, கான்ச் பீச், ஆம்லா, அகர்கரா, ஜாத்திக்காய், ராசிந்தூர் உள்ளது. மேலும் இதன் சிறப்பு வாய்ந்த மிகவும் முக்கியமான மூலிகை முலாண்டோ கலந்து லிவ் மஸ்டாங்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த லிவ் மஸ்டாங் ஆயுஷ் அமைச்சகம் மேற்பார்வையின் கீழ் தயாரிக்கப்பட்டது. இது உங்கள் செயல்திறனை அதிகரிக்கிறது, உங்கள் நேரத்தை மேம்படுத்துகிறது, தசை பலவீனத்தை நீக்குகிறது, கனவு குறைகளை நீக்குகிறது, நரம்புகளின் பலவீனத்தை நீக்குகிறது. இது போன்ற எல்லா பிரச்சனைகளிலும் நீங்கள் சிரமப்பட்டிருந்தால் ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்ட எண்ணை அழைப்பதன் மூலம் நீங்கள் லிவ் மஸ்டாங் கேப்சூலை ஆர்டர் செய்யலாம். இந்த கேப்சூலை சாப்பிட்ட ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தூங்குவதற்கு முன் பாலில் ஒரு கேப்சூல் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் விளைவுகள் பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். லிவ் மஸ்டாங்கை உபயோகிங்கள், உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் நிரப்புங்கள்.
வணக்கம், என் பேர் குமார். எனக்கு 45 வயசாச்சு. நான் கல்யாணம் வந்து லவ் பண்ணி தான் பண்ணிக்கிட்டேன். என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வெளியிலலாம் போனால் ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். கொஞ்ச நாளாகவே எனக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னமோ என் மனைவி விட்டு விலகி போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னன்னு தெரியல. அவளும் என்னை பார்க்குறப்போலாம் ஒரு மாதிரி மனசு வலிச்சிச்சு. அப்போ என்னுடைய நண்பர்கள்ட்ட நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த மாதிரி மனைவியோட நெருங்கி இருக்க முடியலடா, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, என்னன்னு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்கும்போது தான் ஒரு லிவ் முஸ்டாங் அப்படின்னு ஒரு கேப்சூலை பற்றி சொல்லியிருந்தான். அது எப்படி வாங்கணும் என்னன்னு கேட்டிருந்தேன். அது ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கினா கிடைக்கும் அப்படின்னா, சரின்னு உடனே ஆன்லைனில் புக் பண்ணி இதுதான் நான் வாங்கினேன். இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்குள்ளே ரொம்ப எனர்ஜிக்காக ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. என் ஒய்ஃபை நான் என்னால் ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்க முடிஞ்சிச்சு. முன்னாடியெல்லாம் வெளியில் போகும்போது ரொம்ப அப்ஸ்டாகவே இருப்பேன். வீட்டுக்கு வரும்போது சீக்கிரம் வீட்டுக்கு போகணுமா அப்படின்லாம் ரொம்ப ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த டேப்லெட் சாப்பிடும்போது தான் ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நீங்களும் இதை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லிவிங் முஸ்டாங் தான். இதை வந்து நம்ம ஆன்லைனில் கூட நம்ம வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கீழே தெரிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், வாழ்க்கை என்ஜாய் பண்ணுங்கள்.